மூணாறு மாட்டுப்பட்டி சாலையில் சுற்றுலா ஜீப் கவிழ்ந்தது. நான்கு மாணவர்களுக்கு பலத்த காயம். Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு மாட்டுப்பட்டி சாலையில் குட்டியாறு மற்றும் கொரண்டிக்காடு இடையேயான பகுதியில் சுற்றுலா ஜீப் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. தமிழ்நாடு கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் இன்று காலை சுற்றுலாவிற்காக மூணாறிலிருந்து மாட்டுப்பட்டி உள்ளிட்ட சுற்றுலா மையங்களுக்கு சென்றபோது இந்த விபத்து சம்பவித்தது. ஜீப்பில் மொத்தம் எட்டு பேர் பயணம் செய்த நிலையில் நான்கு மாணவர்களுக்கு பலத்த காயங்களும் மற்ற நான்கு பேருக்கு லேசான காயங்களும் ஏற்பட்டது. காயமடைந்த அனைவரும் மூணாறு டாடா பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதில் இரண்டு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதால் அவர்களை மேல் சிகிச்சைக்காக எர்ணாகுளம் மருத்துவமனைக்கு மாற்றியுள்ளனர். விபத்தை தொடர்ந்து மூணாறு காவல்துறையினர் சம்பவ இடத்தை பார்வையிட்டு மேலதிக விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து இணைந்திருங்கள் Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.